திருச்சி உச்சிப்பிள்ளையார் கோயில் வரலாறு. இராவணனுடன் நடந்த போரில் வெற்றி பெற்று அயோத்தியா திரும்பிய இராமருக்கு பட்டாபிஷேகம் நடந்தது. அதில் விபீஷணனும் கலந்து கொண்டார். போரில் தனக்கு உதவியதற்காக இராமர் விபீஷணனுக்கு இரங்கநாதர் சிலை ஒன்றை பரிசளித்தார். விபீஷணன் இராமருக்கு உதவிய போதிலும் அவர் அசுரன் என்ற காரணத்தால் அச்சிலையை அவர் கொண்டு செல்வதில் விருப்பமில்லாத தேவர்கள் அதை தடுக்க வேண்டுமென விநாயகரிடம் வேண்டுகோள் விடுத்தனர். அவர்களது வேண்டுகோளை விநாயகரும் ஏற்றார். விபீஷணன் இலங்கைக்கு திருச்சி வழியே செல்லும்போது அங்கு ஓடும் காவிரி ஆற்றில் குளிக்க விரும்பினார். ஆனால் இரங்கநாதர் சிலையை ஒரு முறை தரையில் வைத்துவிட்டால் அதை அங்கிருந்து நகர்த்த முடியாது என்ற காரணத்தால் செய்வதறியாமல் திகைத்தார். அப்போது அங்கிருந்த ஒரு சிறுவனிடம் அச்சிலையை கொடுத்து தான் குளித்து விட்டு வரும் வரையில் அதை தாங்கி பிடித்துக் கொள்ளுமாறு வேண்டுகோள் விடுத்து குளிக்கச் சென்று விட்டார். சிறுவன் வேடத்தில் இருந்த விநாயகர் இரங்கநாதர் சிலையை தரையில் வைத்து விட்டார். இதைக் கண்ட விபீஷணன் கோபங்கொண்டு அச்சிறுவனைத் துரத்தி மலை உச்சியில் பிடித்து கோபத்தில் அவனது தலையில் கொட்டினார். அப்பொழுது விநாயகர் தன் சுயரூபத்தை வெளிப்படுத்தினார். பின்பு அவ்விடத்திலேயே உச்சிப்பிள்ளையார் கோயில் எழுப்பப்பட்டது.